ஒரு பொறுப்புணர்வுக்கான ஜெபம். இன்றைக்கு எனக்காக நீங்கள் அளித்த பரிசுகளை வீணாக்காமல் இருக்க, என்னை பற்றி எனக்கு ஒரு பொறுப்புணர்வை தந்தருளும் ஆண்டவரே. எனது பெற்றோர்கள் மற்றும் அவர்களுக்கு சமமாக இருக்கும் அனைவரிடம் ஒரு பொறுப்புணர்வு இருக்க, அவர்கள் எனக்கு காட்டிய அன்புக்கும் கவனத்துக்கும் நான் ஏதாவது செய்து திருப்பிக் கொடுக்க முடியக்கூடும் எனக்குரிய மனதைக் கொடுங்கள். எனது ஆசிரியர்கள் மீது பொறுப்புணர்வு இருக்க, அவர்கள் சாமர்த்தியமாகவும் பொறுமையாகவும் அளித்த கற்றல்களை வீணாக்காமல் இருக்க உதவி செய்யும். எனது நண்பர்களுக்கும் என் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கும் நான் உண்மையாயிருக்க, அவர்களால் எனக்கு கிடைத்த சுதந்திரம், விடுதலை மற்றும் மரபுகள் எவ்வளவு விலைமதிப்புடையவை என்பதையும், நான் அதை மேலும் சிறப்பாக மற்றவர்களுக்கு கையளிக்க வேண்டும் என்பதையும் உணரச் செய்க. இந்த உலகிற்கும் பொறுப்புள்ளவனாக இருக்க, அதிலிருந்து நான் பெறுவதற்கும் மேலாக ஏதாவது கொடுக்கிறவனாக இருக்க, நான் வாழ்ந்து முடிக்கும் நேரத்தில் இந்த உலகம் சிறந்த இடமாக இருக்க உதவுங்கள். எனக்காக தன்னையே ஒப்பந்தமாக கொடுத்த இயேசுவின் மீதும் ஒரு பொறுப்புணர்வு இருக்க, அவர் என்னை நேசித்தார் என்பதையும், எனக்காக தன்னை அர்ப்பணித்தார் என்பதையும் நான் என்றும் மறக்காமல் இருக்கச் செய்யுங்கள். நீங்கள் எனக்குக் கொடுத்த இந்த வாழ்வையும் திறமைகளையும் உணர்ந்து, அதை பயனுள்ளதாக பயன்படுத்தி, உங்கள் எதிர்பார்ப்புக்கேற்றவாறு வாழ்க்கையை நடத்தக்கூடியவனாக என்னை உருவாக்குங்கள். இவ்வாறு, என் மீது நீங்கள் வைத்த அன்பிற்காகவே நான் கேட்கிறேன். ஆமென்.